தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய வாரும். அல்லேலூயா. தூய மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினாறு, இறை திருவசனம் பதினான்கு. இறுதியாக பதினொருவரும் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். முட்புதரில் வீற்றிருந்தவரே உமருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி என் மீது இருப்பதாக. முட்புதரில் வீற்றிருந்தவரே உம் அருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி என் மீது இருப்பதாக. முட்புதரில் வீற்றிருந்தவரே உம் அருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி என் மீது இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். எங்களோடு இருந்து எங்களை அன்பு செய்கின்ற எங்கள் உயிரானவரே, ஊற்றானவரே, பெரியவரே, பரிசுத்தரே, நல்லவரே, வல்லவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். பாரச் சிலுவையை பாவிகளாகிய எங்களுக்காக சுமந்து எங்கள் பாவத்திற்கு பரிகாரமாக பாடுகள் பட்டு பாவங்களிலிருந்து மீட்டு புது வாழ்வு தந்ததன் பரிசாக உயிர்த்தெழுந்து வெற்றி வீரராயிருக்கின்ற எம் இயேசு ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அபிஷேகத்தால் எம்மை நிரப்பி அற்புதங்களால் எம்மை உருமாற்றி அக்கினி சுவாலையாக எங்களுள் இருந்து வரங்களாலும் கனிகளாலும் எம்மை நிரப்புகின்ற தூய ஆவியானவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
மேகஸ்தம்பமான உமது அருள் பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவா, இதோ இன்றைய நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களுக்கு உமது அருள் நலமும் பேரன்பையும் மணிமுடியாக சூட்டி எம்மோடு நடந்து வந்து பயணித்த ஒவ்வொரு நிமிடத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அரும் செயல்கள் புரிந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தலைவர்களின் தலைவராயிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாழ்மையோடு இருக்கிறவர்களை உயர்த்தியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அஞ்சாதே, எதற்கும் கலங்காதே, உன்னோடு நான் நடப்பேன், உனக்கு வலிமையை தருவேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, இன்றைய நாளிலே உமது வாக்கிற்கிணங்க எம்மோடு நடந்து எமக்கு வலிமையை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். ஆண்டவரே, இதோ தாய் எம்மை மறந்தாலும் சேய் எம்மை வெறுத்தாலும் வாக்குமாறாத வல்லமையுள்ள நீர் எம்மை விட்டு விலக மாட்டீர், கைவிட மாட்டீர். அந்த உமது வாக்கிற்கிணங்க, உமது தெய்வீக வார்த்தைக்கிணங்க நீர் எம்மை விட்டு விலகாது கலங்காது எம்மை ஆசீர்வதித்து வருகிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இதோ உம் கரங்களை நாங்கள் பற்றி கொண்டு வாழ்ந்தோம், உம்மோடு நடந்தோம். நன்றி ஆண்டவரே. உம்மை போல் மாற ஆசைப்பட்டோம், உம்மை நாங்கள் பார்க்க ஆசைப்பட்டோம். அத்தகைய ஆவலை கொடுத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. உமது காயத்தினால் நாங்கள் சுகமடைந்தோம் தகப்பன. உமது எமக்காக நீர் பலியான அந்த திவ்ய இரத்தத்தினால் நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டோம். அதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இறைவா, இன்றைய நாள் முழுவதும் எம் கால்களை வலுப்படுத்தி எம் மனதை சுத்திகரித்து நீர் எங்களுக்கு அதிசய அற்புத நாளாக அந்த நாளை கொடுத்தீர். நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு வேளையிலும் உமது பிரசன்னம் தகப்பனே, உமது மேன்மை மிகு பிரசன்னம், உமது அளவிட முடியாத அன்பு பிரசன்னம் எம்மை காக்க வேண்டுமாய் உம்மிடம் செபிக்கின்றோம். இன்றைய நாளில உமது அன்னை கன்னிமரியாளை நாங்கள் நினைந்து நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என்று அன்று நீர் அவரது வயிற்றில் கருவான நாளிலே புகழ்ந்தார். உமது சிலுவை சாவு, மரணம், பாடுகள் இவை அனைத்தையும் பார்த்துவிட்டு உள்ளத்தில் பல்வேறு விதமான வேதனைகளை அனுபவித்ததை எங்களால் உணர முடிகிறது. அத்தகைய தாயை எம்மவருக்கு நீர் தாயாக கொடுத்திருக்கிறீர். அந்த பரிசுத்த தாயை எண்ணி நன்றி கூறுகின்றோம். அந்த பரிசுத்த தாயின் பரிந்து பேசுதல் இதோ எங்களுக்கு இருப்பதை எண்ணி நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உம் அன்னையின் பரிந்து பேசுதல் உம் பிள்ளைகளாகி எங்களோடு இருக்க வேண்டுமாய் நாங்கள் தாழ்பணிந்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
இறைவா, இந்த இரவு நேரம் எங்களுக்கு உமது அருள் ஆசிரையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அளித்தருளும். சிறப்பாக பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது அருள் பிரசன்னத்தில் அவர்கள் பயணம் செய்ய ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாய் மருத்துவமனைகளில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு எல்லா பிள்ளைகளுக்கும் உமது அருளை கொடுக்கின்ற இரவாக, சமாதானத்தை கொடுக்கின்ற இரவாக, மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இரவாக, முழு விடுதலையை கொடுக்கின்ற இரவாக, நல்ல பாதுகாப்பை கொடுக்கின்ற இரவாக அமைய, காலையில் உமது இறை இரக்க பெருவிழாவை மகிழ்ச்சியோடு நாங்கள் கொண்டாட துதியின் நாளாக அமைய நீர் இந்த இரவு எங்களுக்கு உமது அருளை தந்து ஆசிர்வதிப்பீர் என்று நம்பி இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஆண்டவரே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.